திமுக கழகத் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழிகாட்டுதலின் பேரில் பூந்தோட்டம் காஜாப்பேட்டை மெயின் ரோட்டில் கிழக்கு மாநகர பாலக்கரை பகுதி திமுக சார்பில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பாலக்கரை பகுதி கழக செயலாளர் T P S S Raj Mohammed தலைமை தாங்கினார். ஐம்பதாவது வட்ட கழக செயலாளர் ஸ்ரீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் வாகை சந்திரசேகர், மாநகர கழக செயலாளர் மு மதிவாணன், கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகியோர் பங்கேற்று கழக அரசின் சாதனைகளையும் கழக தலைவர் மு க ஸ்டாலின் கடந்து வந்த பாதைகளையும் எடுத்து கூறி உரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாவட்ட மாநகர பகுதி கழக நிர்வாகிகள் வண்ணை அரங்கநாதன், செங்குட்டுவன், லீலாவேலு, மூக்கன் நூர்கன், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி, துணை மேயர் திவ்யா, பகுதி கழக செயலாளர்கள் நீலமேகம், தர்மராஜ், மோகன், மணிவேல், விஜயகுமார், பாபு மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், துறை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக ஐம்பதாவது வட்டக்கழக செயலாளர் ஞானசேகர் நன்றி கூறினார். நடிகர் வாகை சந்திரசேகர் சொற்பொழிவில், திமுகவில் எத்தனையோ நடிகர்கள் வந்து சென்றிருக்கலாம். ஆனால் தலைவர் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இக்கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இதைவிட எனக்கு வேறு பெருமை என்ன கிடைக்கப் போகிறது என்று பெருமிதமாக பேசினார்.
தமிழ்நாட்டை டபுள் ஆக்கி வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ட்ரிபிள் ஆக்க போறாரு. அதனால மகனே, உன் எந்த பாஷாவும் பலிக்காது, மோடியினுடைய வித்தையும் பலிக்காது, அமித்ஷாவுடைய பாஷாவும் பலிக்காது. ஆகவே நாம் மகிழ்வோடு இருப்போம். ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியோடு இருப்போம். என்ன முடிவெடுக்கிறாரோ தளபதி அவர்கள், அந்த முடிவுக்கு கட்டளைக்கு அடிபணிந்து அவர் பின்னே படை நடத்தி செல்வோம், வெற்றி காண்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.